மறுமை நாளில் பூமி வெளிப்படுத்தக்கூடிய அதனுடைய தகவல்கள் என்பது அன் தஷ்ஹத அலா குல்லி அபுதின் அவ் அமத்தின் பிமா அமில அலா லஹரிஹா. பூமியின் மேற்பரப்பில் இருந்து கொண்டு ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ செய்த செயல்களுக்கெல்லாம் அந்த பூமி அல்லாவிடத்தில் சாட்சி சொல்லும். இதுதான் அது வெளிப்படுத்தக்கூடிய தகவல் என்று சொன்னார்கள். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நாம் அந்த பூமியில் உட்கார்ந்துருக்கிறோம், நடக்கிறோம், அந்த பூமியில் உழுது பயிரிட்டு அதிலிருந்து விளைச்சலை வெளிப்படுத்துகிறோம், அல்லது அதற்கு மேல் குடியிருப்புகளை கட்டி அமர்கிறோம், தொழிற்சாலைகளை கட்டி வருவாயிட்டுகிறோம், தங்குகிறோம். இப்படி பல பயன்களை இந்த பூமியிலிருந்து நாம் அடைகிறோம். ஆனால் இந்த பூமி என்பது அதற்கு மேல் இருந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் கண்காணிக்கிறது. அது அனைத்தையும்